வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தே. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் சொல்லிக்கொண்டு நான் உங்கள் beggar boy gaming. Welcome to beggar boy gaming subscriber and all family members, all supporters and all gaming lovers. Okay, நம்ம நம்ம கேமில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கடைசி எண்டில் இருக்கிற ஒரு ஈவெண்ட்டை தான் முடிய போகுது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது. அந்த ஈவெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா புஷ்பா ஈவெண்ட் தான், சரிங்களா? புஷ்பா ஈவெண்ட்டில் வந்து கடைசி ஒரு ஒரு பண்டல், ஒரே ஒரு பண்டல், அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். நம்ம இதை இன்றைக்கி அதை தான் எடுக்க போகிறோம், சரிங்களா? வாங்க ஸ்பின் பண்ணுறோமா? ஏன்னா டைம் இல்லை, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது, பதினெட்டு நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பண்டல் எடுத்தாகணும், ஓகேங்களா? சரி மக்களே, வாங்க நம்ம எடுத்துருவோம். நம்மளுக்கு முதல் ஸ்பின்லேயே பண்டல் கொடுத்துட்டாங்க. அதனால் நேரம் கடத்தாமல் முடிச்சுட்டு வெளியே வந்துடுவோமா? தூக்கி லிஸ்ட்டில் போட்டுருவோம். ஓகே, லிஸ்ட்டில் போட்டாச்சு. போதும் மக்களே, வெளியே வந்துடுவோம். அப்படியே வந்ததும் வந்துட்டோம். இருக்கிற ஈவெண்ட்லாம் பார்த்துட்டு போயிடுவோம். ஏன்னா நான் வீடியோ போட்டு சரியாக எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆகுது. எதுக்குன்னா வந்தோம் சும்மா ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு போக முடியாது. வந்ததுக்கு எதனா ஸ்பின் பண்ணிட்டு போகணும். என்கிட்ட டைமண்ட் இல்லாமல் ரொம்பவுமே கஷ்டத்தில் இருந்தேன். பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஆயிரம் டைமண்ட் மட்டும் தான் இப்போ இருக்குது. என்கிட்ட ஆயிரத்தி இரநூறு டைமண்ட் இருக்குது. இரநூறு டைமண்ட் போயிடுச்சு. இது ஆயிரம் டைமண்ட் இருக்குது, சரிங்களா? அடுத்தது ஏஞ்சலிக் ராயல் இருக்குது. அப்புறமா நருட்டோ ஈவெண்ட் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒன் பஞ்ச் ரிட்டர்ன் வருது. இப்படி பல தரப்பட்ட முக்கியமான ஈவெண்ட்ஸ்லாம் வருது. அப்புறம் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் டேவுக்கு உங்களுக்கே தெரியும், எமௌண்ட் விடுவாங்க, லவ்வர்ஸ் எமௌண்ட் விடுவாங்க, அதே எடுக்கணும் வேறு. இப்படி முக்கியமான ஈவெண்ட்டு நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதுனால நம்மளுக்கு டைமண்ட் இல்லை, அதனால் சேர்த்து வைக்கிறோம், சரிங்களா? இது கூட நம்மளுக்கு மனசு கேட்காம தான் பண்ணோம். இப்போ இந்த ஈவெண்ட்டு ஸ்பின் பண்ணலாமா வேணாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இது ஈவெண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி எல்லோரும் பார்த்துட்டு இருப்பீங்க. இது முடிவு போகிற க தருணத்தில் தான் இது இருக்கும். இதுன்னு ஒரு ஆறு நாள் இருக்குது. வீடியோ எனக்கு எடுக்கிறேன்னா இன்னிலேருந்து கரெக்டாக ஆறு நாள் பதினெட்டு பதினெட்டு மணி நேரம் இருக்குது இன்னும், சரிங்களா? டோக்கன் டவர் ஈவெண்ட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் ரிட்டன் வந்திருக்கு. இதில் நீங்கள் ஸ்பின் பண்ணிங்கன்னா இரநூறு டைமண்ட் பத்து ஸ்பின், சிங்கிள் ஸ்பின்னுக்கு இருபது டைமண்ட். நீங்கள் ஸ்பின் பண்ணிங்கன்னா ரேண்டமாக பரிசு அப்படியே உங்களுக்கு நீட்டாக அப்படியே ஷோ ஆகும். அதில் உங்களுக்கு டோக்கன் வேணும். டோக்கன் வேணும்னா ஒவ்வொரு டோக்கனுக்கும் உங்களுக்கு லெவல் எங்கள் சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் கொடுத்துருப்பாங்க தெரியுமா? அந்த லெவலில் இன்க்ரீஸ் ஆகும். ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க. அஞ்சாவது ப்ரைஸ் தான் பண்டல், சரிங்களா? அதில் உங்களுக்கு அஞ்சாவது இடத்துல அஞ்சு டோக்கன் வந்தோடனே கம்ப்ளீட் ஆகிடும், பண்டல் வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? இதில் உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த பண்டலை பற்றி பேசுகிறதுக்கும் வேறு ஒன்றுமே கிடையாது, அதுவும் உண்மை தானே. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன ஈவெண்ட் இருக்குது?
போயா பாஸ் நீங்களாம் யார் யார் போட்டின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நானும் போடலை. எனக்கு போடணுன்னா நான் போயா பாஸில் வந்து லெவல் அந்த வந்து லெவல் நூறு கிட்ட வந்தால் தான் நான் போயா பாஸை போடுவேன். இல்லை நான் போட மாட்டேன். ஏன்னா நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியல, போயா பாஸ் போட்டு வேஸ்ட் ஆகிட்டு நான்லாம் போட மாட்டேன். அப்புறம் ஈவோ வேலெட்டு ஈவோ வேலெட்டு நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா இதெல்லாம் நான் பழைய இப்போ வந்து ரெண்டு நாள் ஆச்சு நினைக்கிறேன் ஈவோ வேலெட்டு வந்து. வீடியோ போடுறதுக்கு எனக்கே விருப்பம் இல்லை உங்கள்கிட்ட. ஏன்னா எந்த ஈவெண்ட்டுமே நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியல. டைமண்ட் இல்லை நம்மக்கிட்ட, காசு இல்லை கையில். அதனால தான் சரி போடலை. யார் யார் வருத்தப்பட்டிருப்பீங்கன்னு தெரில. ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் பண்ணவர் இந்த மறுபடியும் கோச்சின்னு போயிட்டாரு. இவெல்லாம் ஒரு ஆள், இவன் வீடியோவெல்லாம் நம்ம பார்க்கணும் தலையெழுத்தான் சொல்லிட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். வீடியோ போட மாட்டேறான், ஒன்றும் போட மாட்டேறான்ட்டு என்ன அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்புறம் நம்மளுடைய முக்கியமான விஷயம், நம்மளோட சப்ஸ்கிரைபர் பேர் இப்போ சொல்லணும். ஏன்னா முக்கியமான ஒரு மூணு சப்ஸ்கிரைபர் நாலு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க, ரொம்ப ஆதரவாக இருக்கிறாங்க. முக்கியமாக மணி அவர் பார்த்தீங்கன்னா கமெண்டில் வேறு லெவலில் நம்ம சப்போர்ட் பண்ணார். நான் உங்கள் வீடியோ பார்ப்பேன், நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணி உங்களை என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லி நம்மளுக்கு கமெண்ட்லேயே நிறைய ஓப்பனாகவே சொன்னார். அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நம்ம நில்லுங்க, வீடியோ முடிகிறப்போ நம்ம அவரோட பேர்லாம் சொல்லலாம். ஒரு நாலஞ்சு பேர் சொல்ல வேண்டியது இருக்குது. சப்ஸ்கிரைபர் பண்ணி வந்தாங்க. அதில் ஒருத்தர் என்ன நினச்சான்னு தெரில, அவர் போயிட்டாருங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணி வீடியோ பார்க்குறது பார்க்காம போயிடலாம், வீடியோ போட மாட்டேன்னு தான் நினச்சிருக்காரு பொழுது. சரி ரைட்டுங்க. அப்புறம் யூஓ வேலட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எம் எயிட் இருக்குது, தா எம்பி ஃபார்ட்டி இருக்குது, தாம்சன் இருக்குது, அப்புறம் ஸ்கேர் இருக்குங்க. இதில் ஒர்த்தா என்னான்னு பார்த்தீங்கன்னா இது என்னது இந்த கன்று வந்து டக்குன்னு வரலையே, தாம்சன் தாம்சன் கன்று கொஞ்சம் ஓரளவுக்கு ஒர்த்தாக இருக்கும் தலைவர்களே. மறக்காமல் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. எம்பி ஃபார்ட்டி பார்த்தீங்கன்னா அதுவும் சுமாராக தான் இருக்கும். அதுக்கு கோபுரம் எம்பி ஃபார்ட்டி நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. எக்ஸ்எம் எயிட் கூட பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, double damage, single rate of fire, reload speed minus, இதுவும் நல்லா தான் இருக்குங்க. ஒன்டா படிக்கிறவங்க நல்லாயிருக்கும். அழுத்தி பிடிக்கிறவங்களுக்கு சரியாக வராது. ஸ்கேரு அழுத்தி பிடி அடிக்கிறாங்கல்ல, அழுத்தி பிடி போயா அடின்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் rate of fire double rate of fire single damage இருக்குது, நல்லாயிருக்கும். இதுவும் அழுத்தி பிடின்றவங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இதுவும் அழுத்தி பிடி தான். இது மூணு கன்று அழுத்தி பிடி, இது ஒரு ஒன் டாப் அடிக்கிறது நல்லா இருக்கும் நண்பர்களே. ஆமாம் சரிங்களா. அப்புறம் வேறு என்ன இருக்குது, இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க. இதெல்லாம் நான் எடுத்துட்டேன், நீங்களாம் எடுத்துருங்க சரிங்களா. ஃப்ரீ தானே எல்லாமே, எடுத்து போடுங்க. வேறு எதுவும் ஈவெண்ட் இல்லை மக்களே சரிங்களா. முடிஞ்சு போச்சு. புஷ்பாவும் நம்ம எடுத்துட்டோம். ஒரே ஸ்பின்னில் கொடுத்துட்டாங்க மக்களே. உங்களுக்கு யார் யாருக்கு சிங்கிள் ஸ்பின்னில் கிடச்சுன்னு சொல்லுங்கள். ஏன்னா எத்தனை வாட்டி எனக்கு அம்மாவில் வந்து நீங்கள் கலாய்ச்சிருப்பீங்க, எனக்கு ரெண்டு ஸ்பின்னு மூணு ஸ்பின். இன்றைக்கி நான் ஒரே ஸ்பின்னில் எடுத்துட்டேன். இன்றைக்கி நீங்கள் என்ன பேசுகிறீங்க நானும் பார்த்துக்கிறேன். சரிங்க, சும்மா ஜாலி கோசம் பேச பேசினேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த குளோவாலாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. ஆமாம், நான் இந்த நூறு டைமண்ட் விழுன்னு பார்த்தேன், சரி நூறு டோக்கன் விழுன்னு பார்த்தேன், விழல. சரி இருக்கட்டும், பரவாயில்ல இருக்கட்டும். வீடியோ முடிச்சுக்கலாம் மக்களே. அவ்வளோ வேறு பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் பேசிட்டேன்னு நினைக்கிறேன் சரிங்களா. பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து அந்த இன்னொரு ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரம் சப்ஸ்கிரைபர்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நன்றி தெரிவிக்க வேண்டியது மணி ஃபுட்ஸு. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆதரவாக நம்மளுக்கு பேசியிருக்காருங்க. உண்மையாலே சொல்ல போனால் ரொம்பவுமே நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டிவாக சப்போர்ட்டிவாக இருப்பேன் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபேமிலி ஃபேமிலி மெம்பர் தான் தேவை. அதாவது இப்போ எல்லா எஃப்எஃப் ஃப்ரீ ஃபயர் பிளேயர் யூடியூபருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஃபேமிலின்னு அவங்கவுங்க டீம், அவங்கவுங்க ஃபேமிலி, அவங்கவுங்க சப்ஸ்கிரைபர்னு ஒரு டீம் இருக்கும்ல. அதுமாரி எனக்கும் அதுமாரி வச்சுக்க ஆசை தானே. அதனால் என்னுடைய ஃபேமிலியை நான் வந்து பில்டு பண்ணுறதுக்கான நேரம். அதுமாரி நம்ம ஃபேமிலியில் முக்கியமான ஆளாக ஒருத்தர் இருப்பார்னு நினைக்கிறேன், இவர் மணி ஃபுட்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் எஃப்எஃப் ஆர்மின்னு ஒருத்தர் வந்தார். அப்புறம் அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், ரொம்ப thanks brother support பண்ணதுக்கு. அப்புறம் டாகி ஃபுட்டா, அவர் தான் எஃப்எஃப் ஆர்மியான்னு தெரில, சரி மணி ஃபுட்டான்னு தெரில, இல்லை டாகி வேர்ல்டுன்ற அவர் அவங்க அவங்க வேறு, அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம், ரொம்ப நன்றி. எம்மி எம் இங்கிலீஷ் எனக்கு அந்தளவுக்கு வராதுங்க, ஓரளவுக்கு நான் ஸ்பெல்லிங் கூட்டி தான் படிப்பேன், அதையும் இப்போ சொல்லிடுறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. எம்மி ஃபுட்டு வந்தாங்க, அவங்களும் நன்றியும் தேங்க்ஸும் தெரிவிச்சிருக்கேன் அவங்க ஆதரவுக்கும், சரிங்களா. அப்புறம் டோனி அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் நன்றி அண்ட் தேங்க்ஸும் தெரிவிச்சிருக்கிறேன், சரிங்களா. அப்புறம் மணி ஃபுட்டு இப்போ பேசணும்ல, அவர் தான், அவருக்கும் மிக்க நன்றியும் பெரிய thanks brother, சரிங்களா. அப்புறம் ஷேக் முகமது, அதான் நினைக்கிறேன் கரெக்டாக படிச்சிட்டேன், அவருக்கும் என் நன்றியும் தேங்க்ஸையும் தெரிவிச்சிருக்கிறேன் பிரதர் உங்கள் ஆதரவுக்கும். இப்போ நான் சொன்ன பேரெல்லாம் வந்து இப்போ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக என் நன்றியும் ஆதரவும் தெரிவிச்சுக்கிறேன். அதில் இதில் யாரோ ஒருத்தர் மட்டும் அவர் என்ன நினச்சாரு தெரில, ரெண்டு வாரமாக ஆச்சு ஒரு வீடியோ போட மாட்டேன்றா, இவன் சேனலை எதுக்கு நம்ம தேவையில்லாம சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவர் நினச்சிட்டார் போல இருக்குது. சடனாக போயிட்டாருங்க. நாற்பது சப்ஸ்கிரைபர் இருந்தது, இப்போ முப்பத்தொம்போது அங்கே இருக்குது, ஒருத்தர் போயிட்டுருக்காரு. இதில் நீங்கள் யாராக இருக்கீங்கன்னு எனக்கு தெரில. இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு எதனா ஒரு மென்ஷன் பண்ணுற மாரி உங்கள் அம்மாண்ட வந்து பதிவு பண்ணுங்கள், சரிங்களா. பார்த்துலாம் யார் யார் இருக்கீங்க பார்த்துடலாம். ரெண்டு வாரமாக ஆகிப்போச்சு, இப்போ வீடியோ போட்டிருக்கோம். இதை பார்த்துட்டு நம்மளுக்கு முழு ஆதரவு கொடுக்குற இரு உறுதியாக நம்ம கூட இருக்கிறவங்க யாரான்னு பார்த்துடலாம், சரிங்களா. ஓகே பிரதர், சரி இதோட வீடியோ முடிச்சலாம் நினைக்கிறேன். நான் ரொம்ப நேரமாக வளவன்னு பேசிட்டேன். ஏன்னா ஈவெண்ட் முடிஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நான் நாலு நிமிஷம் இது மட்டும் பேசிட்டேன், சரிங்களா. ஏன்னா முக்கியமான பரவாயில்லைங்க, நான் என்னோடய சப்ஸ்கிரைபரை நான் தானே பேசி ஆகணும் சொல்லுங்கள். அதனால் வந்து இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, சரிங்களா. சரி மக்களே, வீடியோ கொஞ்சம் பொறுமையாக தான் வரும் மக்களே இனிலாம். ஏன்னா டைமண்ட் யூஸ் பண்ண வாங்குறதுக்கு காசு இல்லாமல் போச்சு மக்களே, கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்கு. அதனால் முக்கியமான ஈவெண்ட்டாக இருந்தால் தான் நான் ஸ்பின் பண்ணுவேன், இல்லை ஸ்பின் பண்ண மாட்டேன். இந்த புஷ்பா பண்டில் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது, டைமண்டு கம்மி இல்லை, நூறு டோக்கன் தான், அதனால் நான் ஸ்பின் பண்ணேன், சரிங்களா. ஓகே மக்களே, அப்புறம் வர ராஞ்ச ஏஞ்சலிக் ப ஏஞ்சலிக் ராயல் ஈவெண்ட் வருது, சரிங்களா. பிப்ரவரி வே வேலண்டைன்ஸ் டேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோஸ் எமௌண்ட்லாம் வருது, ஹார்ட் எமௌண்ட் வருது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பஞ்ச் மேன் கண்டிப்பாக ரிட்டர்ன் ஆகுது. ஆனால் அதெல்லாம் இப்போ வராது, கொஞ்சம் நாள் தள்ளி வரும், சரிங்களா. ஃபஸ்ட்டு இப்போ இமீடியட்டாக வரப்போது வந்து நொரோட்டா நொரோட்டா ஈவெண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் வருது வந்து பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே ஈவெண்ட் வரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒன் பஞ்ச் மேன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் நான் இப்போ வரைக்கும் நான் கேள்விப்பட்டது, சரிங்களா? இதில் ஏஞ்சலிக் ராயல் கண்டிப்பாக வரும். அது வந்து பிப்ரவரி இல்லை ஜனவரி பிப்ரவரியில் வந்துடும் நினைக்கிறேன் ஏஞ்சலிக் ராயல். அதனால் டைமண்ட் சேர்த்து வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு நொரோட்டா ஈவெண்ட் அந்தளவுக்கு ஒர்த்தாக இல்லைங்க. அதில் என்னங்க பண்ணுறது உங்களுக்கு நான் ஒர்த்தாக இருக்குது நீங்களே சொல்லுங்கள். அந்தளவுக்கு ஒர்த்தாக எனக்கு தெரியல. அதனால் சரி பார்த்துக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடுங்க. சரிங்க, அடுத்த வீடியோ சந்திக்கலாம், சரிங்களா? அடுத்த வீடியோ வரதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், தப்பாக எடுத்துக்காதீங்க, இப்போயே சொல்லிடுறேன். அடுத்ததான் ஏஞ்சலிக் ராயல் ஈவெண்ட்டில் சந்திக்கலாம் நினைக்கிறேன். இல்லைன்னா பிப்ரவரி மாதம் வேலண்டைன்ஸ் டே ஈவெண்ட்டில் சந்திக்கலாம், சரிங்களா? இல்லை நொரோட்டா ஈவெண்ட்டில் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நம்ம எடுப்போம், பார்க்கலாம் மக்களே, சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு உங்களுடன் விடை பெற்று நன்றி வணக்கம் சொல்லிக்கொண்டு விடைபெறுவது நான் உங்கள் பெக்கர் பாய் கேமிங். நன்றி வணக்கம். கொஞ்சம் லைட்டாக ஸ்டக் ஆகிடுச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க.